உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து தக்காளி குருமா. இந்த தக்காளி குருமா வந்து ரொம்ப ரொம்ப சுவையானது. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, வெஜ் புலாவு இது எல்லாத்துக்கும் சாப்பிடக்கூடியது. ஒரு ரொம்ப ரொம்ப ருசியான ஒரு கிரேவி அது. இந்த தக்காளி குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன சொல்கிறோன்னா, நம்ம சேனலில் உங்களுடைய சமையலும் தெரியணுன்னா, நீங்களும் நம்ம சேனலில் வரணுன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பரு கீழே கொடுத்துருக்கேன், அந்த நம்பரில் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரலாம். வாங்க இப்போ நம்ம சமையலை பார்க்கலாம். இந்த தக்காளி குருமாவுக்கு தேவையான பொருள் வந்து தக்காளி. நான் வந்து ஒரு 8 தக்காளியை நல்லா பெருசாக நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு தக்காளி அதிகமாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எடுத்துங்க. இந்த 8 தக்காளிக்கு நான் அரை மூடி தேங்காய் பயன்படுத்துகிறேன். நீங்கள் தக்காளி அதிகமாக பயன்படுத்தும் போது நீங்கள் ஒரு முழு தேங்காயை பயன்படுத்துங்க. ஏன்னா தக்காளியில் வந்து புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதனால் அரை மூடி தேங்காய் நான் எடுத்திருக்க பொருளுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு இலை, சின்ன துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பூண்டு பல், 3 பச்சை மிளகாய், ஒரு 10 பாதாம் பருப்பு. அதாவது முந்திரி பருப்பு போடணும். முந்திரி பருப்பு இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பாதாம் பருப்பு பயன்படுத்துங்க. ஒரு 10 பாதாம் பருப்பு, ஒரு ஸ்பூனு கசகசா, அரை ஸ்பூனு சோம்பு, அரை ஸ்பூனு மல்லித்தூள், சீரகம் அரை ஸ்பூனு, வெங்காயம் 100 கிராமு, கொஞ்சம் மல்லி புதினா இலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த தக்காளி குருமாவுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணோம். அது வந்து இந்த அரை மூடி தேங்காய் கூட அரை ஸ்பூனு சோம்பு போட்டுக்கணும். இந்த இஞ்சி பூண்டு, அப்புறம் கசகசா, கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் இந்த நம்ம ஊற வச்சு வச்சுருக்க முந்திரி பருப்போ இல்லை பாதாம் பருப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அது கூட இந்த பச்சை மிளகாயும் போட்டு நாம் நல்லா விழுதாக அரைச்சிக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த தேங்காய் கூட வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, சோம்பு, கசகசா, பாதாம் பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்பு, இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் கொடுத்து அரைச்சிக்கணும். இந்த தேங்காய், வெங்காயம், பாதாம் பருப்பு, பச்சை மிளகா, சோம்பு, நம்ம கசகசா எல்லாத்தையும் அரைச்சி இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பேஸ்டாக்கி வச்சுருக்கேன். சட்டி சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த இலை, பட்டை கிராம்பு இதில் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம இந்த ஜீரகத்தையும் இந்த தாளிப்புக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது நம்ம மிச்சம் வச்சுருக்க இந்த வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கலாம். இந்த வெள்ளை குருமாவுக்கு நீங்கள் வெங்காயம் வதக்கும் பொழுது ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப நேரம் வதக்கும் போது வெங்காயம் கலர் மாறும், இந்த குருமாவும் கலர் மாறும். அதனால் கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் போதும், அதுக்கு மேலே வதக்க வேணாம், கலர் மாறிடும். இது கூட அந்த ஒரு 5 புதினா இலையும் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த தக்காளியை உள்ள இறக்கிடலாம். இதுவும் கொஞ்ச நேரம் வதக்குவோம். தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம ரொம்ப வதக்கும் போது தக்காளி டோட்டலாகவே குழஞ்சிரும். ரொம்ப குழஞ்சிட்டுனா இந்த குருமாவோட கலர் மாறும். அதனால் தக்காளியும் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம இந்த அரை ஸ்பூனு மல்லித்தூளை இதில் போட்டுக்குவோம்.
மல்லித்தூள் பச்சை வாசனை போயிட்டு அடுத்தது நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தேங்காய், பாதாம் பருப்பு, கசகசா எல்லாம் கலந்த அந்த தேங்காவை நம்ம ஊற்றி வதக்க வேண்டியதான் மறுபடியும். இதில் முந்திரி பருப்பு போடணும். முந்திரி பருப்பு இல்லைங்கிறதுக்காக இந்த கிரேவிலாம் நம்ம செய்யாமல் விட்டுற வேண்டாம். நம்மள்ட்ட இருக்கிற பொருளை வச்சு, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, இருக்கிற பொருளை வச்சு சிறப்பாக செய்யணும். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த தேங்காய் அரைச்ச அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியவும் இதில் ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி இதை சிக்காக்கணும். அதாவது சுண்டி வர அளவுக்கு நம்ம இதை கொதிக்க விடணும். இது நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. திக்னஸ் வேணும்னா நீங்கள் தேங்காயை தக்காளியெல்லாம் அதிகப்படுத்திங்க. கிரேவி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு, நல்லா திக்காகிட்டு இருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு அதில் உப்பை போடலாம். நல்லா தக்காளி குருமா கொதித்து வருது. இந்த நேரத்தில் மல்லி இலையை நம்ம அதில் அப்படியே நல்லா தூவிக்கலாம். தக்காளி குருமா நல்லா ரெடி ஆகிட்டு அப்படியே இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் நம்ம இதை இறக்கிடலாம். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொதிக்க வைக்கலாம். நம்ம குடும்பம் கொஞ்சம் பெருசு, 4-5 பேருக்கு மேலே இருக்கிறோமா, அதனால் நான் இந்த ஸ்டேஜிலே இறக்கிடுறேன். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு நம்ம இப்போ இறக்கிடலாம். இப்போ இந்த தக்காளி குருமாவை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் வச்சுக்கிட்டு நீங்கள் தவிடு பொடி பண்ணலாம். என்ன ஒரு சுவையான இது தெரியுங்களா? அது வாசனையே அள்ளுது.
வாசனை அள்ளுது. பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு அப்படியே. ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோ டேஸ்ட்டாக. இந்த தக்காளியோட புளிப்பு, இந்த கசகசா, அந்த பாதாம் பருப்பு போட்டதுனால அதோட அந்த ஒரு மாதிரி கிருமியாக பயங்கரமாக இருக்குது. இந்த காரம் சாப்பிடாம வயிறு புண்ணாக இருக்கிறவங்க கூட இந்த தக்காளி குருமா ஊற்றி சாப்பிட்லாம். தேங்காய் வந்து தேங்காய் பால், இந்த தேங்காய் சம்மந்தப்பட்டதெல்லாம் வயிற்று புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ சுவையாக இருக்கக்கூடிய இந்த தக்காளி குருமாவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து கொடுங்க. நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.